என்னதான் ஆச்சு நம்ம ஊருக்கு அப்படின்னு தேட்டரில் வரக்கூடிய ஒரு சத்தம் இருக்கும்ல, அந்த மாதிரி கேள்விகள் இப்போ pakistan ஐ நோக்கி கேட்க வேண்டிய தேவை இருக்கு. தொடர்ச்சியாக pakistan இல் ஜூன் மாதம் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து பெய்து கொண்டிருக்கக்கூடிய மழை அப்படிங்கிறது, எப்பா நில்லுப்பா கொஞ்சம் நின்று பெய் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு தொடர்ச்சியாக கொட்டோ கொட்டுன்னு கொட்டிக்கிட்டு இருக்கு. மழை பெய்யலை, கொட்டுது அப்படிங்கிறாங்க. இதனால pakistan இல் என்ன பாதிப்பு? அண்டை நாடு தான் டேமை திறந்து விட்டு தண்ணி கொடுக்க மாட்டோம்னு சொல்லிக்கிட்டு இருந்த இந்தியா, டேமே தேவையில்லை மழை பெஞ்சா போதும் அப்படின்னு மக்கள் வானம் பார்த்துக்கிட்டு இருந்த நேரத்தில் அதிகமான அளவில் கொட்டி தீர்த்திருக்கு மழை. இதனால் பலியானவருடைய எண்ணிக்கை என்னென்ன? இதில் ஒரு ஜேர்னலிஸ்ட் வித்தியாசமான முறையில் தன்னுடைய ஜேர்னலிசத்தை காமிச்சிருக்காரு. அப்படி என்ன செஞ்சிருக்காரு? தண்ணிக்கு அடியில் இருந்து அவர் நிகழ்த்தி இருக்கக்கூடிய சாகசம் அப்படிங்கிறது ஏற்புடையதா? ஏகப்பட்ட விஷயங்கள் பேச போகிற உறவுகளே, இது PRASATH signature.
நீங்கள் ஒரு ஜேர்னலிஸ்டா இல்லை நியூஸ் ரீடரா வரணும்னு ஆசைப்படுறீங்களா? அப்படின்னா இது உங்களுக்கான பெரிய வாய்ப்பு. ஒரு பெரிய இலக்கோட அதற்கான முதல் படிக்கட்டு தான் இந்த பயிற்சி பட்டறை. தியரட்டிக்கல் அண்ட் பிராக்டிக்கல் கிளாஸினுடைய முடிவுல சர்டிபிகேட்டும் கொடுக்கப்படும். தொடர்புக்கு nine triple four nine three five nine two four என் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க.
நீங்கள் நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா nine triple four nine three five nine two four இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. கிழக்கு pakistan முழுவதுமே கனமழை கொட்டி தீர்த்திருக்கு. பலுசிஸ்தான் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு பகுதி தனிநாடு கேட்டு போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கனிம வளங்களை முழுவதுமாக சீனாவுக்கு எடுத்துட்டு போறாங்க அப்படின்னு கொக்கரிக்கக்கூடிய அந்த மாகாணத்தினுடைய மக்கள் இப்போ மழை பெஞ்சா போதும் அப்படின்னு நினைச்சாங்க. காரணம் என்னன்னா, அதிகமான அளவுல கொட்டி தீர்க்கக்கூடிய கனமழையால தன்னுடைய கனி களிமண்ணில் செய்யப்பட்டிருக்கக்கூடிய வீடுகள் எல்லாமே காணாம போயிடுச்சு. களிமண்ணிலேயே அதிகமான அளவுல வீடுகள் செய்கிறாங்க அப்படின்னு கேட்டால், அங்கே இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் முன்னாள் பிரதமர்களை தூக்கி சிறையில் அடைச்சு அவங்களுடைய சிறைகளுடைய கம்பிகளை ஸ்ட்ராங் பண்றாங்களே தவிர, இம்ரான் கானுடைய சிறை கம்பிகளை ஸ்ட்ராங் பண்றாங்களே தவிர, மக்களுக்கு தேவையான வாய்ப்புகளையும் வசதிகளையும் அவங்களுக்கு தேவையான அடிப்படை தேவைகளையும் பூர்த்தி செய்திருக்கிறார்களா அப்படின்னு கேட்டா, களிமண் வீடுகளை வைத்துக்கொண்டு நாங்கள் என்ன செய்வது அப்படின்னு கதறி அழுதுகிட்டு இருக்காங்க பலுசிஸ்தானை சேர்ந்த மக்கள். சரி, அந்த ஒரு மாகாணத்துல மட்டும்தான் இந்த பிரச்சனையா அப்படின்னு கேட்டா கிடையாது. சிந்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பகுதி, அதோடு சேர்த்து பஞ்சாப், நம்ம ஊர் பஞ்சாப்பா அப்படின்னு கேட்டா கிடையாது. அந்த ஊர்ல அந்த நாடுகள்ல இருக்கக்கூடிய பஞ்சாப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாநிலம் மாகாணம் இருக்கு. அந்த மாகாணம் முழுவதுமே மழை வந்து கொட்டி தீர்த்திருக்கு. இதனால பெரிய வெள்ளைக்காடாக காட்சி தருது pakistan. அந்த காட்சிகளை நீங்களே பார்த்துட்டு வாங்க.
ये देखें, ये फौजी फाउंडेशन वाले चौक पे गाड़ियां उल्ट चुकी हैं इस वक्त पानी के अंदर। इतना शदीद।
சென்னையில் இருக்கிறவங்களுக்கு நல்லாவே தெரியும், ரெண்டாயிரத்தி பதினாறில் வந்த வெள்ளமாகட்டும், அதற்கு பிறகு தொடர்ச்சியாக இந்த டிசம்பர் மாதங்களில் வரக்கூடிய வெள்ளப்பெருக்காகட்டும், அப்போது வந்து அதிகமான அளவில் வெள்ளத்தால் பாதிக்கப்படக்கூடியவங்க சென்னை மக்கள் தான். நெருக்கமான வீடுகள் இருக்கும், அதே நேரத்தில் ஆக்கிரமிப்பு அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். அதே மாதிரி பாகிஸ்தான்லையும் வீடுகள் வந்து குளத்துக்கு நடுவுல எல்லாம் கட்டியிருக்காங்க. அப்ரூவல் எளிமையாக கிடைச்சிருது, காசு இருக்கிறவங்க கட்டிடுறாங்க. இப்போ அவங்க திண்டாடுறாங்க. காரணம் என்னன்னா, தண்ணிக்கு நல்லாவே தெரியும் தன்னுடைய இடம் எது அப்படின்னு. மேடான பகுதியிலிருந்து பள்ளமான பகுதியை நோக்கி ஓடி வர்றது தான் இயற்கையினுடைய நியதி. அதுதான் தண்ணிக்கு இருக்கக்கூடிய ஸ்டைல். அதை அது மாற்றிக்காது. நீங்கள் வீடு கட்டி வச்சுக்கலாம், ஆனால் குளத்துக்குள்ளே வீடு கட்டியிருக்கான் அப்படிங்கிறத எப்போ மக்கள் கண்டுபிடிப்பாங்க அப்படின்னா, வெள்ளத்தில் முழுவதுமாக அந்த ஒற்றை வீடு மூழ்கி அதுக்கு மேலே நின்று மக்கள் என்னை காப்பாற்றுங்க என்னை காப்பாற்றுங்க, ஃபுட்டு வேணும் ஃபுட்டு வேணும் அப்படின்னு கதறக்கூடிய கூட்டம் ஒரு பக்கம் இருப்பாங்க. இதை நான் கிண்டலுக்காக சொல்லலை. முதல்ல நீங்கள் ஆக்கிரமிப்பு பண்ணிடுறீங்க, இயற்கையை முழுவதுமாக ஆக்கிரமிச்சிடுறீங்க. அதற்கு பிறகு இயற்கை உங்களை ஆக்கிரமிக்கும் போது அதை நம்மளால் தாங்கிக்க முடியல. இது இயற்கையினுடைய நிகழ்வு, அதை வந்து நம்ம கிரிட்டிசிசம் பண்ண முடியாது. பட் அது ஒரு தகவலாக மக்கள்கிட்ட சொல்கிறேன். காட்சிகளும் இருக்குது, அதையும் பாருங்களேன்.
ٻاهر نڪرو، ٻاهر نڪرو. جهاز هلا ڪري اچي ٿو پيو. هاڻي اسان هتان کڻي ڀڳي سوا ڦاسي آئون هليا. ايترا ماڻهو ڦاٿل آهيون اسان جهاز هاڻ مس مس جهاز مٿو ڦري ٿو پيو. ريسڪيو ڪرڻ جهاز آهي.
ராவல்பிண்டியில் கழுத்தளவு தண்ணி இருக்குது. அதுக்குள்ள ஒரு செய்தியாளர் இறங்கி செய்தியை சேகரிக்கிறார். எப்படி தண்ணிக்குள்ளே எப்படி செய்தி சேகரிக்கிறீங்க அப்படின்னு கேட்டால், இது ஒரு வித்தியாசமான அணுகுமுறை தான். டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ஜேர்னலிசம். நம்ம ரேடியோ ஜேர்னலிசம் கேள்விப்பட்டிருப்போம், ப்ராட்காஸ்டிங் ஜேர்னலிசம் கேள்விப்பட்டிருப்போம், இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிசம் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் வாட்டர் ஜேர்னலிசம் அப்படிங்கிறது இன்றைக்கி தான் வந்து முதல் தடவையாக பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய ஒரு ஜேர்னலிஸ்ட் வந்து அழகாக பண்ணியிருந்தார். அது ஒரு புறம் வந்து தன்னுடைய தொழிலை நேசித்து அவர் செய்யக்கூடிய செயல்பாடு வந்து ஒரு புறம் பாராட்டுறாங்க. இன்னொரு புறம் வந்து உசுரை வெறுத்து இப்படி டிஆர்பி ரேட்டுக்காக ஒருத்தன் போராடிக்கிட்டு இருக்கானே அப்படிங்கிற மாதிரி கிரிட்டிசமும் பண்ணுறாங்க. ஸோ இது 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 சரியா தப்பா அப்படிங்கிற அந்த கான்செப்டுக்குள்ளேயே போக முடியாது. அவருடைய வேலை அப்படின்னு சொல்லிட்டு அதை சொல்லலாமா, இல்லை இது ஒரு முட்டாள்தனமான ஒரு நடவடிக்கையா? உயிர் போயிடும் அப்படிங்கிற அது தெரிஞ்சும் தண்ணிக்குள்ளே அடிச்சுட்டு போயிட்டாரு அப்படின்னா அவ்வளோதான், அவருடைய வாழ்க்கையே முடிஞ்சிடும். பட் அதுக்குண்டான சேஃப்டி மெட்டீரியல்லாம் வச்சுட்டு உள்ளே இறங்கி அந்த ரிப்போர்ட்டிங் பண்ணியிருக்காரா அப்படிங்கிறது பெரிய கொஸ்டின் மார்க்கு. பட் அவருடைய தைரியத்தை பாராட்டலாம். ஆனால் முரட்டுத்தனமான தைரியமும் அது வந்து கொண்டு போய் நம்ம சேர்க்கக்கூடிய இடம்ங்கிறது சரியான ஒரு இடமா அப்படிங்கிறது தெரியல. வெள்ளத்தில் அடிச்சுட்டு போகக்கூடிய இடத்துல இருந்து ரிப்போர்ட்டிங் பண்ணுறாரு. அவர் கடலுக்குள் போய் சேருவாரா இல்லை கரை சேர்ந்தாரா அப்படிங்கிறது தெரிஞ்சது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க.
पानी में जो है वो इजाफा होता जा रहा है, जिसकी वजह से तुग़यानी जो मजीद है वो आ सकती है। तो इस वक्त कोह सुलेमान में वक्फे वक्फे से बारिशों का सिलसिला जारी है। ज़राई रकबे जो है वो ज़ेर आब आ गए हैं। तो आप हम भी इस कवरेज के लिए आ रहे थे, तो यहाँ पर सूरत हाल जो है वो इस तरह से होती है ताकि नाज़रीन को बताया जा सके कि जब कबायली लोग जो है वो फंस जाते हैं।
பாகிஸ்தானில் நம்ம ஊர் மாதிரி தான் மாடுகள் விலங்குகள் அவங்களும் வாழத்தான் செய்வாங்க. அப்படிப்பட்ட ஒரு pakistan அப்படிங்கிற நாட்டில் மக்கள் மட்டும் பாதிக்கப்படலை, மாடுகளும் பாதிக்கப்பட்டிருக்கு. அந்த காட்சிகளை பார்க்கும்போது ரொம்ப ஷாக்காக தான் இருந்தது. தொடர்ச்சியாக மாடுகள் படக்கூடிய அவஸ்தையை ஏஐ ஷாட்டில் உருவாக்கியிருக்காங்க. அதாவது நேரத்தில் வந்து ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸா அப்படின்னு தெரில, பட் வந்து இது ஒரு ஏரியல் ஷாட் மாதிரி தெரியுது. இந்த காட்சிகளை முடிஞ்ச அளவு காட் ட்ரை பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். பட் வந்து இது எந்த அளவுக்கு உண்மைத்தன்மை உடையது அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ண முடியல. ஜூன் மாதம் இருபத்தி ஆறாம் தேதியில இருந்து இப்போ வரைக்கும் மழை பெஞ்சுக்கிட்டே தான் இருக்குது. சரியாக ஒரு மாத காலமாக ஒரு மழைங்கிறது தொடர்ச்சியாக பெஞ்சுக்கிட்டே இருந்ததுன்னா மக்கள் எவ்வளோ அவதிப்படுவாங்க. ஸோ நூற்றி எழுபது பேர் வந்து இறந்து போயிருக்காங்க. இதில் எண்பத்தி ஐந்து குழந்தைகள் இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிறது வேதனையான ஒரு செய்தி. தொடர்ச்சியாக பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய அரசு செயல்பட்டுக்கிட்டு இருக்கா இல்லை செயல்படாமல் இருக்கா? முனீர் அப்படிங்கிற பாகிஸ்தானுடைய இராணுவ தளபதி அமெரிக்காவோடு நட்பு வைத்திருக்கிறார். ஆனாலும் pakistan மக்களை காப்பாற்ற தவறிவிட்டார். அமெரிக்கா கிட்ட அவர் கேட்டு இல்லைன்னு எதுவுமே கிடையாது. அப்படிப்பட்ட நேரத்தில் வந்து சில ஹெலிகாப்டர்ஸாவது கேட்டு அந்த மக்களை காப்பாற்றிருக்கலாம். பதினெட்டு பேர் வந்து சுற்றுலா போனவங்க ந நடு ஆற்றுல வந்து தவிச்சு வெள்ளத்தில் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேலாக போராடி ஒவ்வொருவராக வந்து தண்ணிக்குள்ளே அடிச்சுட்டு போன காட்சியும் நம்ம பார்க்க தான் செஞ்சோம் கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி. அப்போவே pakistan அரசு வந்து உஷாராக இருக்கணும். ஆனால் அப்போ கூட அவங்க உஷாராகலை. அவங்கள பொறுத்தளவில் வந்து எது தேவை அப்படிங்கிறது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். நிதி என்பது ஒதுக்கப்பட்டுள்ளது அப்படின்னு ஒரு செய்தி இருக்குது. எங்கே ஒதுக்கப்பட்டுள்ளது? pakistan மக்களுக்காக நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. எங்கே? என்னுடைய பாக்கெட்டில் அப்படின்னு தான் அங்கே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் சொல்லுவாங்க போல.
மழைங்கிறது இயற்கை கொடுக்கக்கூடிய வரம். ஆனால் அது பேய் மழையாக பெய்தது அப்படின்னா அப்படிப்பட்ட இடத்துல இருந்து எப்படி நம்மளை தற்காத்துக்கிறது அப்படிங்கிறது தெரியாது. இயற்கை அப்படிங்கிறது எப்பவுமே ஒரே மாதிரி தான் இருக்கும், அதனுடைய ஸ்டைலை அது மாற்றிக்காது. பட் மனிதர்கள் தான் டிஃப்ரெண்ட்டான முயற்சிகளில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. அதன் காரணமாக இயற்கையினுடைய பிடியில் சிக்கி சின்னாபின்னமாக போகிறாங்க. அதற்கு pakistan ஒன்றும் விதிவிலக்கல்ல. டெக்சாஸில் வெள்ளம் பாதிப்பு ஏற்பட்டுச்சு, சைனாவில் வெள்ள பாதிப்பு ஏற்பட்டுச்சு, நம்முடைய ஜம்மு காஷ்மீரில் கூட வெள்ள பாதிப்பு ஏற்பட்டுச்சு. pakistan உக்கு தண்ணி தரமாட்டோம், டேம்லேருந்து தண்ணி திறக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னது இந்தியா தான். ஆனால் தண்ணி வந்து pakistan உக்கு இந்தியா திறக்காட்டி கூட நான் கொடுக்குறேன் அப்படின்னு இயற்கை கொட்டி கொடுத்துருக்கக்கூடிய மழையை சரியாக pakistan பயன்படுத்தியிருக்கா அப்படின்னு கேட்டால் அளவுக்கு அதிகமாக கிடைக்கக்கூடிய எதுவுமே ஆபத்தில் தான் முடியும் அப்படிங்கிறது தான் இந்த இயற்கை நமக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய பாடம். என் கையெழுத்து என் மக்களுக்கானது உறவுகளை மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நீங்கள் ஒரு ஜேர்னலிஸ்டா இல்லை நியூஸ் ரீடரா வரணும்னு ஆசைப்படுறீங்களா? அப்படின்னா இது உங்களுக்கான பெரிய வாய்ப்பு. ஒரு பெரிய இலக்கோட அதற்கான முதல் படிக்கட்டு தான் இந்த பயிற்சி பட்டறை. தியரட்டிக்கல் அண்ட் ப்ராக்டிக்கல் கிளாஸினுடைய முடிவில் சர்டிஃபிகேட்டும் கொடுக்கப்படும். தொடர்புக்கு nine triple four nine three five nine two four என் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா nine triple four nine three five nine two four இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.